பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இன்றைக்கு பிப்ரவரி 1 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். அவர் மிக அற்புதமான மனிதர். ஒரு முறை அவர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது குற்றாலத்துக்கு செல்லுகிறார். குற்றாலத்திற்கு செல்லுகின்ற பொழுது அந்த டிராவலர்ஸ் பங்களா என்று சொல்லக்கூடிய டிபியிலே தங்குகிறார். அந்த டிபியில் இருக்கக்கூடிய ஊழியர், இங்கே இருக்கக்கூடிய பலாப்பழம் மிக சுவையாக இருக்கும், ஒரு பலாப்பழத்தை நான் உங்களுக்கு வண்டியிலே வைக்கிறேன் என்று அந்த டிரைவர் இடத்துல சொல்லி ஒரு பலாப்பழத்தை அந்த வண்டியினுடைய டிக்கியிலே வைத்து விடுகிறார். சென்னை வந்து சேருகிறார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் பார்க்கிறார், என்ன ஒரு வாசனையாக இருக்கிறது என்று கேட்கும் பொழுது, ஐயா அந்த மாதிரி ஒரு பலாப்பழத்தை கொடுத்தாங்க, அந்த வாட்ச்மேன் கொடுத்தார் ஐயா அப்படின்னு. உடனடியாக அவருக்கு மீண்டும் குற்றாலத்துக்கு ரயில் டிக்கெட்டை போட்டு இந்த பலாப்பழத்தை கொண்டு போய் அந்த இடத்துல விட்டு திரும்ப கொடுத்து விட்டு வா என்று சொன்னார். ஒரு முதலமைச்சர் பலாப்பழத்தை எடுக்கிறார் என்று சொன்னால் நாளைக்கு மந்திரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த பலாமரத்தை எடுத்து விடுவார்கள், தேக்கு மரத்தை எடுத்து விடுவார்கள், நாளைக்கு டிராவலர்ஸ் பங்களாவே காணாமல் போய்விடும் என்று சொன்ன ரெட்டியார் சமூகத்திலே பிறந்த ராசாக்கள் எல்லாம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன தகுதி இருக்கிறது? கள்ள சிமெண்ட், கள்ள வியாபாரம், திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், துர்கா அம்மாளுக்கு தேவையான தொகை, இது ஒன்று தகுதி என்று நினைத்து கொண்டு இந்த மண்ணை ஆளுவதற்கும் இந்த தமிழ்நாட்டை, இந்த தாம்பரம் தொகுதியை தொடர்ந்து இது போன்ற மோசமான மனிதர்கள், நேரு மீது அந்த ரெட்டியார் சமூகத்துக்கே அவமானம் என்றால் அந்த நேரு தான். அது யார் அந்த ஆளுக்கு நேருன்னு பேர் வச்சான்னு தெரியல. 9 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக விடுதலை போராட்டத்தில் சிறையில் இருந்த மிகப்பெரிய மனிதர் நேரு. அந்த நேரு ஒரு நாள் நேரு கிடையாது, முழுக்க முழுக்க கோணல் தான். இந்த முதலமைச்சர் சொல்றாங்க செந்தில் பாலாஜி தியாகின்ட்டு, அதோடு முடிஞ்சு போச்சு. தியாகியினுடைய வரலாறு முழுக்க முடிஞ்சு போச்சு. வஉசிலாம் தியாகி கிடையாது, சுப்பிரமணிய சிவா தியாகி கிடையாது, இந்த தேசத்துக்காக விடுதலைக்காக போராடியவர்கள் எல்லாம் தியாகி கிடையாது, பெருந்தலைவர் காமராஜர் தியாகி கிடையாது. யார் தியாகி? 10 ரூபா பாட்டில் செந்தில் பாலாஜி தியாகி. அப்புறம் எங்கிருந்து விளங்கும்? எங்கிருந்து விளங்கும்? நாங்கள் கத்திக்கிட்டே இருப்போம். தோ முடிச்சாச்சு. நான் என் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன், என்னம்மா 6 ஆனால் 6 சுற்று முடிஞ்சிருச்சுண்ணே இந்த மாதத்துக்கு, அப்போ அடுத்த மாதம் இருக்கு. வந்துக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், நாற்காலியை வச்சாது பேசுவோம், இந்த நாட்டை ஆளாம ஓய மாட்டோம்.
இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய சீடர்கள் 12 பேர் தான் தேறினார்கள் கடைசியில். அந்த 12 பேரில் ஒருவன் காட்டி கொடுத்தான். நம்ம கட்சியிலும் கொஞ்சம் பேர் காட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க, அது வேற. ஆனால் அந்த 12 பேரை வைத்துக்கொண்டு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை இயேசு கிறிஸ்து உருவாக்கினார் என்றால் செந்தமிழன் சீமானும் உருவாக்குவார், உங்கள் செருக்கை அடக்குவார். தமிழ்நாட்டினுடைய சிக்கல் கோபாலபுரம், தமிழ்நாட்டினுடைய சிக்கல் எடப்பாடி, தமிழ்நாட்டினுடைய சிக்கல் இந்த உதிரி கட்சி டிடிவி போன்ற அல்ற சில்ற பசங்க. இது எல்லாவற்றுக்குமான தீர்வு ஒற்றை மாமனிதன் செந்தமிழன் சீமான். அவர் பின்னால் அணிவகுப்போம்.
யாரிடம் கூட்டணி வைப்பது? திருடர்களிடமா? தன் வாரிசு அரசியலுக்காக சொத்து சேர்க்கிற கட்சியிடமா? தன் மானத்தையே அடமானம் வைக்கின்ற நம் தமிழர்களை துப்பாக்கி சூட்டிலே தூத்துக்குடியிலே துள்ள துடிக்க கொன்று அந்த சம்பவம் நடந்ததே தெரியாது என்று சொன்ன அதிமுகவின் எடப்பாடியிடமா நாம் கூட்டணி வைப்பது? மனித சமுதாயத்துக்கே எதிரியாக இருக்கிற பிஜேபி இடமா நாம் கூட்டணி வைப்பது? யாரிடம் கூட்டணி வைப்பது? என் தமிழ் சகோதரர்கள் என்றுதான் நாங்கள் எடப்பாடியை நினைத்தோம். வாப்பா தமிழ் சகோதரர் ஆயிட்டே நினைத்தோம். கூட்டணி எங்க போறாரு? பாரதிய ஜனதா கிட்ட போய் கூட்டணி வைக்கிறாரு. அது மனித குலத்துக்கே எதிரின்னு பேசிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தோம் இல்லையா? மனித குலத்துக்கு எதிரியாக எத்தனை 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 தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்திலே 2015 ஓய்வு பெற்ற அலுவலக பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஓய்வூதியம் தரப்படவில்லை. அனைத்து பல்கலைக்கழகங்களும் மூடப்படுகிற நிலையிலே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? மத்திய அரசுடைய நிதி வரவில்லை என்று திமுக சொல்கிறது. இப்படி ஒவ்வொரு பக்கமும் நாம மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்குது. மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மாற்றத்தையே வராம விலை போயிருக்கிற அந்த கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தால் எந்த கொள்கையை நாம் நிறைவேற்ற முடியும் என்ற நிலையிலே தான் செந்தமிழன் சீமான் கூட்டணி வைத்துக் கொள்ளவில்லை என்பதை நினைத்து பார்க்கணும். நேற்று ஊடகவியலாளர் கேட்கிறாங்க, இங்க கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்கள் போய் மற்றவரிடம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. நம் கட்சியை இன்றும் கூட, நாம் தமிழர் கட்சியை இன்று கூட ஒரு கட்சியாக சொல்லவில்லை. அதிமுக, திமுக, யாரு விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகமா மூணாவது. நேத்து ஆரம்பித்த கட்சியை மூணாவதா சேர்க்கிறிய, எவங்கிட்டடா பணம் வாங்கிட்டு இப்படி பேசுறீங்க நீங்கெல்லாம்? எதுக்காக பணம் வாங்கிட்டு பேசுறீங்க இப்படிலாம்? ஊடக அறம் கெட்டு போயிடுச்சு. நேற்று அங்கு ஊடகவியலாளர் தன்மையிலே பேட்டி கொடுப்பதாக விஜய் பேட்டி கொடுத்தாரு. அவர் பேட்டி கொடுக்கலங்க. அவர் பேட்டி கொடுத்தத கொண்டு வந்து அவர் பேட்டி கொடுத்ததாக ஒரு என்ன திரைப்படத்துல ஒன்று சொல்லுவாங்களே, அந்த டூப் போடுறதுன்னு, இங்க டூப் போட்டு நேற்று பேசினாங்க. மிகப்பெரிய தொலைக்காட்சியிலே அது வந்தது. ரொம்ப இதெல்லாம் பார்க்க போனா அந்த அரசியல் என்பதே சாக்கடையாக போகக்கூடிய கொள்கையிலே, மலிவான கொள்கையிலே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையிலிருந்து மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மொழிவாரி மாநிலமாக தமிழ்நாடு பிரிக்க வரும்போது தமிழ்நாடு என்ற பெயரை வைப்பதற்காகவே போராடிய வரலாற்றை உடையது நம் தமிழகம். தமிழ்நாடு அப்படின்னு போராடுறதுக்கு பேர் வைக்கிறதுக்கு எப்படிங்க போராட முடியும்? நினைச்சு பாருங்க. அதுல வேற அண்ணா சட்டமன்றத்துல பேர் வச்ச அந்த நாளை தான் நான் கொண்டாடுவேன். ஏன்னா அவங்க அண்ணாவுடைய திமுகவும், அதனால அண்ணாதுரை திமுக உருவாக்கினவராம், அதனால அதைத்தான் நாங்கள் கொண்டாடுவோம். ஒரு நாட்டிற்கு அந்த மொழி சார்ந்த மக்களுடைய பெயரை வைப்பதற்காகவே காலந்தோறும் போராட வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதுக்கே நம்ம போராட வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டின் மக்களுடைய உரிமைகளுக்காக நாம் எப்படி போராட வேண்டும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ரொம்ப அஞ்சாமையோடும் வேகத்தோடும் அதே நேரத்தில் விவேகத்தோடும் நாம் பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா ஒரு தலைவன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் மக்கள் இருப்பாங்க. ஒரு தலைவன் எல்லாத்தையும் பத்தி பேசுறதால தான் நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல எல்லா ஜாதிக்காரனும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து கேட்கிறான். ஏன்னா நாம் ஒருங்கிணைந்து பேசுகிறோம். seeman செந்தமிழன் seeman ஒருங்கிணைந்து பேசுகிறாரு. அதனால தான் அந்த நிலையை நாம பேசிட்டு இருக்கோம். ஏதோ கோபம் வருது, பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவோன்னு சொல்றதுக்கு நாங்க ஒன்னும் அறிவு கெட்டவங்க கிடையாது. யாரை தூக்கி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பல்விதமாயின சாத்திரத்தின் புகழ் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேசுன யார் அவன் பாப்பான். அது மட்டுமா பேசினா தமிழ்நாடை பத்தி? பார்ப்பாரை ஐயர் என்ற காலமும் போச்சே, கட்ட பரங்கேரை துரை என்ற காலமும் போச்சே. அது சுதந்திர போர், சுதந்திர போர். சுதந்திர போரை சொல்லும் போது பரங்கேரை துரை என்ற காலமும் போச்சேன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம் பாரதி. ஆனால் பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே என்று தன் இனத்துக்குள்ளேயே ஒரு புரட்சியை விரித்த என் தமிழ் பாத்தாவை பாரதியாரை கொண்டு அந்த பார்ப்பன கடப்பாறையை கொண்டு ஏன் திராவிடத்தை வீழ்த்தக்கூடாது?
கோபம் வருது உங்களுக்கு, போயிட்டு பி டீம் ஆயிட்டீங்க, பி டீம் ஆயிட்டீங்கன்னு சொல்றீங்க. நாங்க பி டீம் ஆகல, புதைந்து கிடந்த என் தமிழர் செல்வத்தை மீட்டெடுக்கிறோம். சொல்றாரு பாரதிதாசன், தமிழரின் உயிர் நிகர் தமிழினர் தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். அதுதான் பாரதி தோன்றியதற்கு காரணம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அவன் பாப்பான் தாண்டா, அவன் தாண்டா எனக்கு முன்னா, அவன் தாண்டா என்னுடைய பெரியார். நாங்க ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப சாத்வீகமானவங்க. பேசுறது ஏன் குரல் எடுத்து பேசுறேன்னா வயிறு எரியுது, அதனால பேசுறோம். அந்த பெரியாரை மயிலாடுதுறையில் என் தம்பி பெரியாரை போற்றுவோம் தான் சொன்னார். எவ்வளவு அடக்கமான தலைப்பு பாருங்க, பெரியாரை போற்றுவோம், எவ்வளவு அழகா இருக்கு அந்த தலைப்பு. ஆனால் அடுத்த நாளே இவர் பெரியார் என்றால் எவர் பெரியார் நினைச்சு பாருங்க. இந்த தலைப்பை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொன்றுமே அடிப்படை அற்ற, கொள்கையிலே உறுதி இல்லாத, பிழைப்புவாதம் பேசுகின்ற, தமிழரை முட்டாளாக்குகின்ற கொள்கையின் அடிப்படையிலே தான் 60 ஆண்டு காலம் அதிமுகவும் திமுகவும் மக்களை சுரண்டு கொழுத்து வந்திருக்கிறது. சரி, இவ்வளவு அமைச்சர்கள் இருக்கிறாங்களே, இவங்க பட்டியலை எடுத்து பார்ப்போம், எத்தனை பேர் என்ன படிச்சிருக்கான்னு பார்த்தா 10வதுங்க, 10வது, 8வது, இல்லை நம்ம அமைச்சர்கள் 10வது, 8வது, 12வது பட்ட படிப்பு ஒரு 2-3 பேர், 2 பேர் வழக்கறிஞர்கள். நான் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு எடுத்துட்டு வரல, எங்க தம்பிக்கு துண்டு சுட்டி பிடிக்காது, அதனால நானும் எடுத்துட்டு வரல. அப்படி ஒருத்தனை வச்சுட்டு இருக்கும் போது படிப்பறிவுள்ள சமுதாயத்தை உங்கள் முன் நிறுத்துகிறார் என் தம்பி seeman. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருத்தரும் மருத்துவர், ஒவ்வொருத்தரும் வழக்கறிஞர், ஒவ்வொருத்தரும் பல படிப்புகளை படித்தவர்கள், மெத்த படித்தவர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார். கொள்கையின் அடிப்படையிலே தமிழ்நாட்டுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டின் சிக்கல்களை பற்றி நம் தம்பி தங்கைகள் ரொம்ப அதிகமா பேசுனீங்க. உண்மை, எத்தனை கோடி கடன் வாங்கிட்டு திமுக ஆட்சிக்கு வரும் வரை 4.5 கோடி தான் கடன் இருந்தது உலக வங்கியிலே. இப்பொழுது 5.5 கோடி மேலும் வாங்கியிருக்கிறார்கள். மொத்தம் பாருங்க, 10 கோடி லட்சம் கோடிக்கணக்கான கடனை வைத்திருக்கிறது. அதற்கான வெள்ளை அறிக்கையை இந்த திமுக தருமா என்றால் இல்லை. இலவசம் இலவசம், எந்த அளவுக்கு மக்களை இலவசங்களால் ஓட்டுகளால் வாங்க. என் தம்பி சொன்னாரு, நீங்க இலவசம் கொடுத்து, அதைத்தான் மாத்தி சொன்னாரு, காந்தியை கொடுத்து தான் நீங்கள் ஓட்டு வாங்க வேண்டும். நல்ல கொள்கையை கொடுத்து, ரூபாய் நோட்டுல காந்தி இருக்கிறாரு, காந்தியை கொடுத்து தான் நீங்க ஓட்டு வாங்கணும், மற்ற இடத்தை கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது என்று சொன்னார். அதே போல ஒரு தலைவன் கேடுகட்ட தலைவனாக இருந்தால், ஆமா அவன் லஞ்சம் வாங்கலையா, இவன் லஞ்சம் வாங்கலையா, இவன் லஞ்சம் வாங்கலையா, காவல்துறையிலிருந்து எல்லா இடத்துலையும் லஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது. அதை ஒரு திரைப்படமாக எடுத்துவிட்டு அனைவரும் கைத்தட்டி விட்டு, இல்லையே கண்ணீர் விட்டு விட்டு வந்து விடுவதோடு நாம் சமூக கடமை முடிந்து விடவில்லை. அரசியல் என்பது இதுவரை சாக்கடையாகத்தான் இருந்தது. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு அரசியல் என்பது ஒரு தூய்மையான கொள்கையின் இருப்பிடமாக இருக்கிறது. அதனால தான் தேர்தல் ஆணையம் கூட எங்களுக்கு விவசாய சின்னத்தை தந்திருக்கிறது. உழுதுண்டு வாழ்வோர்க்கு ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறோர் பணிக்கு என்று வள்ளுவம் சொல்வது போல விவசாய சின்னத்திற்கு நமக்கு தந்து நம்மை மிகப்பெரிய உச்சத்திற்கு இன்று இல்லாவிடிலும் என்றும் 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 என்று நம்பிக்கையோடு இருக்கிற செந்தமிழன் seeman பின்னணியிலே நாம் அனைவரும் சேர்ந்து இந்த 2026 தேர்தலிலே மிகச்சிறந்த உழைப்பை தந்து மாபெரும் வெற்றியை பெற்று நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாம் சட்டப்பேரவைக்கு அனுப்பியாக வேண்டும் என்ற தீர்வினை இந்த கூட்டத்தின் மூலம் ஏற்படுத்திக் கொள்வோம். நாம் தமிழர் கட்சி என்பது மிகச்சிறந்த மிக வலுவான ஒரு அடித்தளம் உடைய கட்சி. அதில் இருக்கிற எதை எடுத்து பார்த்தாலும் அடிப்படை ஒருத்தனுக்கு என்ன வேணும்? உணவு, உடை, உறையுள், இவ்வளவுதான். உணவு, தூய உணவு, நல்ல உணவு வேணும். விவசாயம் கெட்டு போச்சு, அதனால உணவுக்காக போராடுறோம். நல்ல குடிநீர் வேணும், அதுக்காக போராடுறோம். நம் உடம்பை காப்பாற்றுகிற மருத்துவம் வேணும், அதுக்காக போராடுறோம். இப்படி அடிப்படை தேவைகளை வைத்து கட்டமைக்கப்பட்ட கொள்கையின் அடிப்படையிலே இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டுமே. இங்கு இலவசம் என்று அங்க சொன்னபோது, மகளிருக்கான பேருந்திலே இலவசம் என்று சொல்லும்போது உடனே எடப்பாடியார் ஆண்களுக்கும் இலவசம் என்று கூறுகிறார். அவ்வளவுதான் அவங்களுக்கு அறிவு, அதை தாண்டி ஒரு அறிவும் கிடையாது. அவர்களுக்கு வாழ்க வாழ்க சொல்வதற்கு மட்டும்தான் அறிவு இருக்கிறது. நமக்குத்தான் கொள்கையின் அடிப்படையிலே ஆன அறிவு நிலையிலே நாம் ஒரு மேனிஃபெஸ்டோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேர்தல் அறிக்கையை இதுவரை அனைவருமே காப்பி அடித்திருக்கிறார்கள். நம்முடைய தேர்தல் அறிக்கையை தான் காப்பி அடித்து பிற தேர்தல் அறிக்கைகள் உருவாகின்றன. இன்று ஆசிரியரிடையே, செவிலியரிடையே, தூய்மை பணியாளரிடையே, ஏன் சாதாரண மக்களிடையே, தினந்தோறும் மாதந்தோறும் மின்சார கட்டணத்தை கட்டுகிற மக்களிடையே அனைத்து இடங்களிலும் ஒரு வெறுமை காணப்படுகிறது. இது என்ன ஆட்சி என்று சொல்லி யாரோ வந்து அரசியல் செஞ்சா பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்பொழுது ஒரு நல்ல அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் வந்துவிட்டது. தன் வாக்கினுடைய வலிமையை அவர் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள். சிறந்த நம்பிக்கையோடு நாம் துணிவோடு நடைபோடுவோம். 2026 நமக்கானதே. நன்றி, வணக்கம்.
நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எவனோ அதிகாரத்தில் இருக்கிறான், எவனோ ஆட்சிக்கு வரான், எவனோ நாட்டை வழி நடத்திட்டு போறான்னு. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஒரே இரவுல பணவீக்கத்தை, பணம் செல்லாதுன்னு சொன்னதும் தெருவில் நின்னீங்களா இல்லையா? அதிகாரம் எவ்வளவு வலிமையானது என்பதை நீங்கள் அன்று உணர்ந்தீர்களா இல்லையா? ஒட்டுமொத்தமான இந்திய உலகத்தையே ஒரு கொரோனான்ற வைரஸ் வந்து தாக்கம் பண்ண அந்த அதோடைய தாக்கத்தில் மொத்த உலகமும் முடங்கி போச்சா இல்லையா? நீ வீதியில போய் நிக்க முடியல, உன்னுடைய பிறந்தவன், உன் கூட பிறந்தவன், அவன் சாவுக்கு அழ முடியல, அவன் சாவை போய் சந்திக்க முடியல, இருந்தியா இல்லையா? அப்ப இந்த அதிகாரம் எப்படிப்பட்டது? இவர்கள் நமக்கு கொடுத்த மருத்துவம்லாம் நல்ல மருத்துவமா, நல்ல தரமான மருத்துவமா, நல்ல கல்வியா, நல்ல தரமான கல்வியா? இந்த மக்களுக்கு போட்டிருக்கான சாலை தரமான சாலையா? இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசு வச்சிருக்கக்கூடிய அதாவது அரசு அவர்கள் கான்ட்ராக்ட்ல இங்க வந்த மக்களுக்கான சேவையா வந்திருக்கக்கூடிய அத்தனை பொருளும் தரமாக இந்த மண்ணில் கொடுக்கப்பட்டதானா? இல்லை. கான்ட்ராக்ட் போடும் போதே 2 விழுக்காடு அந்த கான்ட்ராக்ட்ல கமிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கான்ட்ராக்டே கிடைக்கும். ஒப்பந்தமே அப்பதான் போடுவான். ஒப்பந்தம் போடுறதுக்கு 2% கமிஷன்னா அதுக்கப்புறமேட்டு அதுக்கு அடுத்த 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 நிர்வாகிகளுக்கு கொடுத்தது போக மிச்சத்தில் இருக்கக்கூடிய குப்பை தான் உனக்கு கிடைக்கிற சாலை, உனக்கு கிடைக்கிற போக்குவரத்து வண்டி, உனக்கு இருக்கக்கூடிய எல்லாமே. இந்த நாட்டில் இந்த அரசு அதிகாரிகள் அத்தனை பேருமே ஊழல் பெருச்சாளிகளால் மாறி இருக்கான். அவன் மேல தப்பில்லை, அதிகாரத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் திருடர்கள். திருடன் தனக்கான திருடனைத்தான் பக்கத்தில் வச்சிருந்தான். நல்லவர்கள் யாருமே இல்லை. இன்னைக்கு ஒரு மாற்றம். நாங்க 15 வருஷமா கத்திட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறோம். 15 வருஷமா இந்த அரசு துறைக்கு ஒவ்வொருத்தனையா அனுப்பியிருக்கிறோம். 15 வருஷமா தரமான மாணவர்களை, தரமான தொழிலாளர்களை, தரமான ஊழியர்களை அரசு துறைக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கிறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது அம்புட்டு பேர் இருக்க மாட்டோம். நாங்க புதிய தலைமுறையை இந்த அதிகாரத்தில் நிறுத்துவோம். நீ என்கிட்ட ஒரு காவல்துறை அதிகாரி பேசுறாரு, நீங்க நல்லா பேசுறீங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் மாத்திர முடியுமான்னு. அதெல்லாம் மாற்ற முடியாது தம்பி அப்படின்றார். நாங்க அடிப்படை மாற்றத்துக்கு வந்தவங்க, அரசியல் மாற்றத்துக்கு வரல. ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் மாற்றி அமைப்பதற்காக வந்தவங்க. நாங்கள் உங்களிடத்தில் கேட்பது ஒன்றுதான், நீ எத்தனையோ முறை மாறி மாறி இவர்களுக்கு வாக்களிச்ச, நல்ல பொருள் கிடைக்குதுன்றதை நீ போய் பார்த்தாதான் தெரியும். நல்ல தேநீர் கிடைக்கணும்னா நீ சுவைத்தாதான் தெரியும். நல்ல இடத்துல நல்ல திரைப்படம் ஓடுதுன்னா நீ போய் பார்க்கும்போது அது நல்ல திரைப்படம் தெரியும். அது மாதிரி ஒரு முறை நீ வாக்களித்தால் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியின் அதிகாரம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய அரசியல் என்றால் அது எப்படி இருக்கும் என்பதை நீ கொடுத்தாதான் தெரியும். சும்மா பேசிட்டு இருந்தா உனக்கு தெரியாது. ஒரு முறை வாய்ப்பு கொடு. இந்த நிலத்தை, இந்த மண்ணை, இந்த மண்ணுக்கான தேவையை புரிந்து அரசியல் செய்ய வருகின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
பஞ்சம், பசி, லஞ்சம், ஊழல், பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை, மது, மத போதை இவை ஏதுமில்லாத ஒரு தூய தேசம் இந்த தேசம் பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் இருந்தால் நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை இந்த நிலத்தில் இருக்கக்கூடாதுன்னு நீ நினைச்சினா நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. உன் பிள்ளை நாளை வீதி வந்து போராடித்தான் வாழ முடியும் என்ற நிலைமை இந்த நிலத்தில் இருக்கக்கூடாது என்று நினைத்தால் நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. நாளைய தலைமுறை வாழ்வதற்கு நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. இன்னைக்கு காத்து கிடையாது, கல்வி கிடையாது, மருத்துவம் கிடையாது, இந்த நாட்டில் சுகாதாரம் கிடையாது. இவை அத்தனை மாற்றி அளிப்பதற்கு நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. என் அன்பு உறவுகளே, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் விவசாய சின்னத்தில் வாக்களியுங்கள். நாளைய தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். நன்றி, வணக்கம். புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நாம் தமிழர்.
எங்கு பார்த்தாலும் மதுகள் தான். மது பள்ளிக்கூட இளைஞர்கள் கையில் மது போனது எப்படி? சரி, வயசானவன் குடிக்கிறான், ஏதோ குடும்ப கவலையை நினைச்சு குடிக்கிறான்னு விட்டுட்டு போகலாம். பள்ளி மாணவர்கள் குடிக்கிறான், குடிக்கிறது மட்டும் இல்லை, கஞ்சா அவின்னு எல்லாத்துக்கும் நாசமாகி விட்டான். பள்ளிக்கூட மாணவர்கள் சட்டை பையில் பாருங்கள், எல்லா சட்டை பையிலையும் கூலிப்பு, உதட தூக்குறான், அப்படி வைக்கிறான், போட்டு போயிட்டே இருக்கான். பார்த்தா கவலையா இருக்கு, என் நாடு எங்க போகுது அப்படின்னு நினைச்சு நினைச்சு கவலையா இருக்கு. இதெல்லாம் எப்போ ஒளியும்? நாம் தமிழர் ஆட்சி வந்தாதான் ஒளியும். பிறகு பெண்களுக்கான குற்றம், எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கான குற்றம் தான். நான் 1000 இங்க என்னன்ட்டு பேசிட்டு போயிடலாம், ஆனா பெண்களோட வலியை உணர்ந்தது பெண்கள் மட்டும்தான். அதனால தான் எங்க அண்ணன் 117 பெண்களை வேட்பாளராக நிரூபிச்சிருக்காங்க. நான் நின்று பேசிடலாம், அந்த வலியை அவங்களால மட்டும்தான் உணர முடியும். எங்க அண்ணனே அமைதியா இருந்தாலும் சரி, பெண்கள் மீது கை வைத்தால் போடுறாவன அப்படின்னு எங்க 117 பெண்களும் சட்டமன்றத்துல நிறைவேற்ற ஏத்துவாங்க. பிறகு தண்ணீர் பிரச்சனை. தண்ணீரை பத்தி பேசினா இங்க கண்ணீர் வரும். எங்க பார்த்தாலும் தண்ணி கேனா இருக்கு. யாருப்பா நீ? தண்ணி கேன் போட வந்தவங்க, அந்த மாதிரி இருக்கு நிலைமை. நீ 1000 ரூபா தர்ற, தண்ணி கேன் வாங்கவே இங்க காசு இல்லை. பல ஆயிரம் ரூபாய் தண்ணிக்கு மட்டும் என் பெற்றோர்கள் செலவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். பிறகு இந்த கல்வி பிரச்சனை. கல்வி மாணவர்களுக்கு கல்வியே பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. பகத்சிங் சொல்லுவாரு, கல்வி கேங்காத மாணவன், பாலுக்கலாத குழந்தை, வேலைக்கிளையாத இளைஞன் என்று. இதுதான் என் கனவு இந்தியா என்று. அந்த கனவு கனவாய் மட்டுமே போனது. இங்க கல்வி கிடைச்சிருது, ஆனா அது கடனா கிடைக்குது. ஒரு படிப்புக்கு இவ்வளவு பேக்கேஜ், ஒரு படிப்புக்கு இவ்வளவு பேக்கேஜ்னு பேக்கேஜ் போட்டு பள்ளி படிப்பை வித்துக்கிட்டு இருக்காங்க. என் நண்பன் மெரைன் படிச்சிருக்கான், 12 லட்சம் ரூபா செலவாயிருக்கு. என் தங்கச்சிக்கு நர்சிங் முடுக்க 4 லட்ச ரூபா செலவாயிருக்கு. இன்னும் 4 லட்ச ரூபா கட்டணும். 4 லட்ச ரூபா கட்டுறதுக்குள்ள நாக்கு தள்ளி இருக்கு.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் சிக்கல் ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி ஆட்சியும் அதன் கொள்கையும் தான். சரிப்பா, யார் எல்லாரும் சொல்லுவாங்க தான், ஆனா யாரும் செய்ய மாட்டாங்களேப்பா. எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் இந்த தாம்பரத்தில் வென்ற பிறகு ஒரு மதுபான கடை இருந்தாலும் அடித்து நொறுக்கப்படும். எங்க அண்ணனே அமைதியா இருந்தாலும் எங்க உறுப்பினர்கள் அந்த கடையை மூடுவான். இன்னொரு அண்ணன் ஒரு மேடையில் ஏறி பேசியிருக்காரு, ஆ தமிழர், ஆ தமிழர், தமிழர் வாள் தெரியுமா, வாள் தெரியுமான்னு. நாங்கள் வாளுக்கு அவ்வளோ ராஜராஜ சோழன் மருதுபாண்டியர் அவ்வளோதெல்லாம் போலண்ணே, ஆளை பார்த்தீங்கல்ல அவ்வளோதான், வாள்லாம் இல்லை, நாங்கள் இப்போ போர் செஞ்சவங்க, நடப்புல வச்சுக்கிட்டு பேசுங்க. எனவே என் அன்பான மக்களே, சிந்தனையற்ற சினிமாக்காரருக்கா உங்கள் ஓட்டு, இல்லை சிந்தனை மிக்க சீமானின் தம்பிகளுக்கா உங்கள் ஓட்டு என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இங்கே இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. பல பிரச்சனை நான் இதுக்கப்புறம் எங்கள் ஐயா பேசுவாங்க, எங்கள் அம்மா பேசுவாங்க, அண்ணன் பேசுவார், எல்லாரும் பேசுவாங்க. என் கவலை என்னன்னா, எனக்கு பிறகு இன்னும் சில நாளை கழிச்சு என் தம்பி ஏறி பேசிடக்கூடாது. என்னை போல இளைஞர்கள் அடுத்த தலைமுறையாவது சந்தோஷமா மகிழ்ச்சியோடு இந்த தாய் நிலத்தில் வாழ வேண்டும் என்கிறான் எங்கள் இளைஞர்களின் கனவு. நாம் தமிழர் கட்சியும் ஆட்சிக்கு வந்து தவறு செய்தால் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. இதே மாதிரி எங்கேயாவது ஒரு இளைஞன் ஏறி கத்தி கொண்டிருப்பான், அவனை தேடி வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கும் பயம் வரும். விவசாய சின்னத்தில் உங்கள் வாக்கை செலுத்துங்கள். இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.